நம்மளுடைய ஃபாலோவர் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெங்களூர்லேருந்து பழைய போர்ட்ஸ் எல்லாம் நம்மள்கிட்ட கொஞ்சம் கொடுத்துருந்தாரு. அதை வச்சு எனக்கு ஒரு ப்ரீ ஆம்பிளிஃபயர் வந்து எனக்கு பண்ணித்தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. சரி கொடுங்க பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர், சேஸு, அடுத்து வால்யூம் கண்ட்ரோலு, இது மட்டும்தாங்க புதுசு. மற்றபடி வசந்த் போர்டில் வந்து பிடி அண்டு சப்பு ப்ரீ அண்டு ஜி ஸ்டாரில் வந்து யூஎஸ்பி போர்டு இதெல்லாம் வச்சு எனக்கு கொஞ்சம் 2.1 ப்ரீ ஆம்பிளிஃபயர் எனக்கு கொஞ்சம் பண்ணி கொடுங்க, நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஆடியோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்காக அவர் கொடுத்துருந்த மெட்டீரியல் எல்லாமே வச்சு நம்ம ஒரு 2.1 ப்ரீ ஆம்பிளிஃபயர் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறோம் அப்படின்றத வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்ச வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி பழைய மெட்டீரியல்லாம் வச்சுருக்கேன், எனக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி தர முடியுமான்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரெண்டாவது பார்த்துக்கிட்டீங்கன்னா கொரியரும் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த முறையில் எங்களால் பண்ணித்தர முடியும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இதை நம்ம ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஷோவில் காமிக்கிறேன். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில்.